சித்த வைத்திய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று எளிய முறை சவுக்கார குருச்சுண்ணத்தால் வெள்ளைப்பாசான கட்டு செய்முறை ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் ஏற்கனவே எளிய முறை சவுக்கார சுண்ணம் ஒன்று சென்ற வீடியோவில் போட்டிருக்கிறோம். அதிலிருந்து 200 கிராம் எடுத்து நீர் விட்டு கெட்டியாக அரைத்து வைத்து கொள்ளவும். இந்த அரைத்து வைத்த சவுக்கார சுண்ணத்தில் பாதி அளவு எடுத்து ஒரு அகலில் பரப்பி அதில் சுத்தி செய்த வெள்ளை பாசானம் நம்மிடம் இருந்தது 87 கிராம். அதை மேலே வைத்து மேலும் மீதமுள்ள சவுக்கார சுண்ணத்தை மேலே அப்பி சுத்தமாக மூடி அப்படியே வைத்து கொள்ளவும். பிறகு இரும்பு சட்டியில் சிறிதளவு மணல் பரப்பி அடுப்பை மூட்டி அதன் மேல் வைத்து அதற்கு மேல் அந்த அகலை வைத்து சிறு தீயாக 12 மணி நேரம் எரிய விட வேண்டும். எரிந்து முடித்தபின் அப்படியே ஆற வைத்து விட வேண்டும். ஆறிய பின் ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி ஊற்றி அதற்குள் இந்த அகலை மூழ்கும் அளவு வைத்து விட வேண்டும். ஏனென்றால் அந்த சவுக்கார சுண்ணமானது கல்லை போல் இறுகி கட்டி இருக்கும். இவ்வாறு தண்ணீருக்குள் வைக்கும்போது அது ஊறி கரைந்து போய்விடும். பாசானம் மட்டும் தனியே நிற்கும். பாசானத்தை கழுவி எடுத்து வெயிலில் உலர்த்தி எடை போட்டு பார்த்தால் நாம் வைத்த அளவு அப்படியே கட்டியிருக்கும். நன்றி, வணக்கம். கரைந்த சவுக்காரத்தை வெயிலில் உலர்த்தி மீண்டும் பயன்படுத்தலாம் ஐயா.